ஹலோ வீவாஸ், திருச்செந்தூர் முருகன் கோவில்ல நேற்றைய நாள் ஒரு மிகப்பெரிய அதிசயமானது நடந்து இருந்தது. தற்போது இந்த விஷயங்கள் குறித்து தான் சமூக வலைத்தளங்கள்ல ரொம்பவே வைரலாக பரவி வருகிறது. அதாவது இந்த விஷயத்தை பார்க்கும்போது முருகப்பெருமான் நம்மிடம் நேரடியாக வந்து பேசியது போல இருக்குது என்றெல்லாம் ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமாக அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களையும் பார்த்தீங்கன்னா பகிர்ந்து கொண்டு இருக்காங்க. அப்படி என்ன அதிசயம் தான் நடந்து இருந்தது? மேலும் இந்த திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில்ல நடைபெறக்கூடிய பல்வேறு விதமான மர்மமான தகவல்களையும் நம்ம தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி முருகப்பெருமான் உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வமாக இருந்தா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவில்ல கும்பாபிஷேகத்தை நடத்திட வேண்டும் என்பதற்காக திருப்பணிகளானது முழு வீச்சில நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இந்த நிலையில தான் திடீரென கடலானது உள்வாங்கி இருக்கிறது. அறுபடை வீடுகள்ல இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவிலானது கடற்கரை அருகில் அமைந்து உள்ளது. உலக அளவுல புகழ்பெற்ற இந்த கோவில்ல விசேஷ விரத விடுமுறை நாட்கள்ல ஆயிரக்கணக்கான பக்தர்களும் சாதாரண நாட்கள்ல நூற்றுக்கணக்கான பக்தர்களும் சுவாமி தரிசனம் பெற்று செல்வது வழக்கமாகவே இருக்கின்றது. எனவேதான் இந்த கோவில்ல பக்தர்களுடைய வசதிக்காக 300 கோடி மதிப்பீட்டுல பல்வேறு கட்டமைப்பு வசதிகள் செய்யப்பட்டு வருதுங்க. அது மட்டும் இல்லாம 15 வருடங்களுக்கு பிறகு திருச்செந்தூர் ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில்ல அடுத்த வருடம் கும்பாபிஷேகமானது நடைபெற உள்ளது. இதற்காகவே கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பணிகளும் நடைபெற்று கொண்டே இருக்கின்றது. குறிப்பாக 16 கோடி மதிப்பீட்டில் ராஜகோபுர திருப்பணிகளானது தொடங்கி தீவிரமாக நடந்து கொண்டு வருகிறது. 137 அடி உயரமும் 9 நிலைகளையும் 9 கலசங்களையும் கொண்ட ராஜகோபுரத்தை முற்றிலுமே பழமை மாறாமல் புதுப்பிக்கக்கூடிய பணியும் ராஜகோபுரத்தின் கீழ்த்தள பகுதிகள், தூண்கள் போன்றவற்றை புதுப்பிக்கக்கூடிய பணிகளும் சிறப்பாக நடைபெற்று கொண்டு இருக்கிறது. தற்போது ராஜகோபுரத்தின் மேலே உள்ள 9 கலசங்கள் ஆகம விதிப்படி பூஜை செய்யப்பட்டு தனியாக பிரித்து கீழே கொண்டு வந்து புதுப்பிக்கக்கூடிய பணிகளும் ஆரம்பமாகி இருக்கிறது. அப்போது 9 கலசங்களில் உள்ள பழைய வரகு மாற்றப்பட்ட போது கலசத்துக்குள் இருந்த வரகு அதன் தன்மை மாறாமல் அப்படியே இருந்ததை பார்த்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் பக்தர்களும் ஆச்சரியப்பட்டு போனார்களாம். இது எப்படி சாத்தியமாகும் அப்படின்னு பலருமே பேசிக்கொண்டு இருந்த நேரத்துல பாத்தீங்கன்னா ஒரு சிலர் அங்கு முருகனுடைய அருளாசி முழுமையாக நிறைந்து இருக்கக்கூடிய இடத்துல இது போன்ற அதிசயங்கள் நடப்பது இயல்பான ஒன்றுதான் அப்படிங்கிற மாதிரி பலருமே அவங்களுடைய தனிப்பட்ட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டு இருந்திருக்காங்க.
மேலும் இந்த நிலையில திருச்செந்தூர் கடலானது உள்வாங்கி இருப்பது பரபரப்பை தந்து வருதுங்க. அதாவது கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் கடலில் புனித நீராடிய பிறகு சுவாமி தரிசனம் செய்வது வழக்கமாகவே இருந்து கொண்டு இருக்கிறது. கோவில் கடற்கரை பகுதிகளில் வழக்கமாக அமாவாசை மற்றும் பௌர்ணமி நாட்கள்ல கடல் நீர் மட்டத்துல இப்படியெல்லாம் மாற்றம் ஏற்படுவது இயல்பான ஒரு விஷயந்தாங்க. அந்த வகையில தான் நேற்றைய நாள் பௌர்ணமி என்பதால பாத்தீங்கன்னா அதிகாலை 4 மணிக்கே நடை திறக்கப்பட்டது. அதாவது இந்த வாரம் பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை அன்று பௌர்ணமி திதியானது மூலம் நட்சத்திரத்தோடு வந்திருந்தது. இந்த நேரத்துல தான் பாத்தீங்கன்னா அதிகாலை 4 மணிக்கே நடையானது திறக்கப்பட்டு, அதுவும் குபேர பௌர்ணமி சாரிங்க சுக்கிரவார பௌர்ணமி என்பதால அதிகாலை முதலே பல்லாயிரக்கணக்கானோர் கோவிலுக்கு வர ஆரம்பித்து விட்டனர். சரியாக 4:30 மணிக்கு விஸ்வரூபம், 6 மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், தொடர்ந்து மற்ற கால பூஜைகளும் நடைபெற்று வந்தது. நேற்று அதிகாலையிலேயே அவர்கள் திருச்செந்தூர் கடற்கரை மற்றும் நாளி கிணற்றில புனித நீராடி சுவாமி தரிசனமும் செய்து வந்தார்கள். மேலும் நேற்று மாலை முதல் இன்று அதிகாலை வரைக்கும் லட்சக்கணக்கானோர் கோவில்ல நிலா ஒளியில கடற்கரையில தங்கினார்கள். மேலும் இன்று காலையில அவர்கள் கடற்கரையிலேயும் நீராடி சென்றார்கள். இந்த நிலையில தான் திடீரென பிற்பகல்ல திருச்செந்தூர் கடலானது திடீரென உள்வாங்கியது. சுமார் 20 அடி தூரத்திற்கு தண்ணீரானது உள்வாங்கியதால அங்கிருந்த பாறைகள் வெளியே தெரிய ஆரம்பித்தது. அப்போது கடற்கரையில் இருந்த பொதுமக்கள் பாறைகளின் மீது ஏறி செல்ஃபி எடுத்து கொண்டார்கள். ஆனாலுமே அங்கிருந்த அதிகாரிகளும் பாதுகாப்பு போலீசாரும் பாதுகாப்பு கருதி அங்கிருந்து செல்ல பொதுமக்களை பார்த்தீங்கன்னா அறிவுறுத்தி இருந்தார்கள். மேலும் திடீரென 80 அடி கடல் உள்வாங்கி இருப்பதால அப்பகுதி முழுவதுமே பார்த்தீங்கன்னா அவ்வப்போது பரபரப்பானது ஏற்பட்டு இருந்தது என்பது குறிப்பிடத்தக்கதுங்க. மேலும் பல மழை காலங்கள்ல இந்த இடத்தை சுற்றி நிறைய சுனாமி ஏற்பட்ட போது கூட இந்த கடல்ல எந்தவித பாதிப்பும் ஏற்படாமல் இருந்தது. இந்த கோவிலை சுற்றி இருக்கக்கூடியவர்களுக்கும் இந்த கோவிலுக்கும் பார்த்தீங்கன்னா எந்தவித சேதாரமும் மழையின் மூலமாக ஏற்படாமல் இருந்தது என்பதும் குறிப்பிடத்தக்கதுங்க. இது எல்லாமே அந்த முருகனுடைய ஆசையால தான் அங்கு இருக்கக்கூடியவர்களுக்கு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படாமலும், மேலும் அங்கு கடற்கரையே இருந்தா கூட அந்த கடற்கரையில எந்தவித பாதிப்புகளும் சுனாமியும் போன்றவை எதுவும் ஏற்படாமலும் பார்த்தீங்கன்னா இன்றளவுக்குமே இருந்து கொண்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா அங்கு இருக்கக்கூடிய கடற்கரையானது கடல் நீர் மட்டமானது உள்வாங்கி இருப்பது போன்ற ஒரு சில விஷயங்களும் பார்த்தீங்கன்னா அவ்வப்போது நடந்து கொண்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட ஒரு ஆச்சரியம் தான் பார்த்தீங்கன்னா கடந்த 2 நாட்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஏற்பட்டு இருந்திருக்கு. இதன் மூலமாக சிறிது நேரம் அங்கு பரபரப்பையும் பார்த்தீங்கன்னா சந்தித்து இருந்திருக்காங்க.
மேலும் இது குறித்த உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன? நீங்க இந்த கோவிலுக்கு போயிருந்தா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நீங்க இந்த கோவிலுக்கு போகும்போது அந்த கடற்கரையில குளித்த அனுபவம் இருந்தா அதையும் எங்களோட மறக்காம பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு ஒரு முறை சென்று வந்தாலேயே போதுங்க, நம்முடைய வாழ்க்கையில அத்தனை விதமான நன்மைகளும் பார்த்தீங்கன்னா நடக்கும். நம்ம எதற்காக போறோமோ அந்த விஷயமும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடந்து முடியும். நம்முடைய பிரச்சனைகளும் கஷ்டங்களும் பார்த்தீங்கன்னா தீர ஆரம்பிக்குங்க. மேலும் நீங்க இந்த கோவிலுக்கு போய் இது மாதிரியான ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுடைய லைஃப்ல இருந்தா அதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம ஷேர் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை மறக்காம 3 முறை பார்த்தீங்கன்னா முருகனுடைய இந்த ஒரு அற்புதமான கோவில்கள் பற்றிய தகவலை தெரிந்து கொள்ளும் போது, முருகனுடைய திருமந்திரத்தை உச்சரிக்கும் போது முருகனுடைய ஆசிகளானது நமக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடும். படையெடுத்து செல்லக்கூடிய படை வீரர்கள் தங்கக்கூடிய இடம்தான் படை வீடு. அதன்படி சூரபத்மன் வதம் செய்வதற்காக தளபதி வீரபாகு உள்ளிட்ட படை வீரர்கள் தங்கியிருந்த இடம்தான் திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில். சூரபத்மன் என்ற அரக்கனை ஐப்பசி மாதம் வளர்பிறை சஷ்டி என்று தன்னுடைய வைரவேல் கொண்டு வதை செய்த தினம்தான் கந்த சஷ்டி விழா சூரசம்ஹாரம் என விமர்சையாக அன்றைய தினத்துல கொண்டாடப்பட்டு வருதுங்க. சூரபத்மனை வெற்றி கொண்டதால இங்கே கோவில் கொண்ட முருகப்பெருமான் ஜெயந்திநாதர் என்று விழிக்கப்பட்டதாகவும், அதுவே பின்னாட்கள்ல மருவி செந்தில்நாதர் என்று மருவியதாகவும், அது போலவே இவ்வூரும் திருச்செயந்திபுரம் என்பதில் இருந்து திருச்செந்தூர் என்றதாக சொல்லப்படுகிறது. மேலும் சிலப்பதிகார குறிப்புகள் படி இக்கோவிலானது 2000 ஆண்டுகள் பழமையானதாக சொல்லப்படுதுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா முன்னுரையில் சொன்னது போலவே அறுபடை வீடுகள்ல மலை மீது அமைந்திராத கோவில் இது மட்டுமே அப்படின்னு சொல்லலாங்க. திருச்செந்தூர் கோவிலுடைய ராஜகோபுரமானது 9 அடுக்குகளை கொண்டு 150 அடி உயரமுடையதாக பார்த்தீங்கன்னா அமைஞ்சிருக்குங்க. மேலும் முருகனுடைய இடது கையில தாமரை மலர் மற்றும் ஜடாமுடியோடு சிவயோகி போல காட்சியளிக்கிறார். முருகனுடைய பின்புறம் இடது சுவரில murugan பூஜை செய்ததாக கூறப்படுகின்ற லிங்கம் ஒன்று உள்ளதுங்க. அதற்கு முதலில் பூஜை செய்த பின் தான் முருகப்பெருமானுக்கே இந்த கோவில்ல பூஜைகளானது செய்யப்படுவதாக சொல்றாங்க. ஏன்னா சூரனை வதைத்த murugan 4 கைகளுடன் சிவபூஜை செய்து ஜடாமுடியுடன் தவக்கோலத்துல இருந்தாரு. அவரின் தவத்தை கலைத்து விடக் கூடாது என்பதற்காக அவருக்கென்று ஒரு தனி பிரகாரமானது கிடையாது. மூலவர் தெற்கு நோக்கி இருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி விழாவின் கடைசி நாள்ல தங்களுடைய ஊர் பெண் தெய்வானையை திருமணம் செய்வதற்காகவும், போர் முடிந்து முருகனின் உக்கிரத்தை குறைக்கக்கூடிய விதமாகவும் murugan மீது பக்தர்கள் மஞ்சள் நீரூற்றி விளையாடி கொண்டு வருகிறார்கள். மேலும் திருச்செந்தூர்ல கந்தசஷ்டி விழாவானது வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவதற்கு மற்றொரு காரணமும் இருக்குங்க. சில முனிவர்கள் உலக நலனை காக்க ஒரு புத்திரன் வேண்டும் என கருதி ஐப்பசி மாத அமாவாசை அன்று தொடங்கி 6 நாட்கள் யாகம் நடத்தி இருக்காங்க. கோவில்ல காலை 5 மணி முதல் இரவு 9 மணி வரை திறந்து இருக்குங்க. திருச்செந்தூர் முருகன் கோவில்ல 9 கால பூஜைகளானது இன்றளவுக்குமே பார்த்தீங்கன்னா நடைபெற்று கொண்டே இருக்குங்க.
தினமும் மதிய உச்சிக்கால பூஜை முடிந்த பின் தான் ஒரு பாத்திரத்துல பால் அன்னம் எடுத்துக்கொண்டு மேல தாளத்துடன் சென்று கடலில் கரைக்கப்படுகிறது. இதற்கு கங்கை பூஜை அப்படின்னு பாத்தீங்கன்னா சொல்வது உண்டுங்க. தீபாவளிக்கு மக்கள் அனைவருமே புத்தாடை அணிந்து கொண்டாடுவது வழக்கம். அதே போலதான் இந்திரன் மகளான தெய்வானையை murugan மணமுடித்து இருப்பதால இந்திரன் புத்தாடை எடுத்து தருவதாகவும் நம்பப்பட்டு வருகிறதுங்க. மேலும் இந்த கோவில்ல வைகாசி விசாகம், ஆவணி திருவிழா, கந்த சஷ்டி விழா, மாசி திருவிழா என்று பல்வேறு விதமான விழாக்களானது இங்கு வெகு விமர்சையாக பார்த்தீங்கன்னா கொண்டாடப்பட்டு வருதுங்க. இப்படி திருச்செந்தூர் முருகன் கோவில் என்று சொன்னாலேயே பல்வேறு விதமான சிறப்பம்சங்களானது இருக்கு. இங்கு நாழிக்கிணறு இருக்குங்க. இந்த தீர்த்த கிணற்றில குளித்த பின் தான் கோவிலுக்கு சென்று வருவதன் மூலமாக நம்முடைய அத்தனை விதமான பாவங்களும் நீங்கி அந்த murugan கிட்ட இருந்து நல்ல ஆசி கிடைப்பதன் மூலமாக நம்ம நினைச்சது நடக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.